ஹாய் ஆல், தமிழ் வருஷப்பரப்பப்போ நமக்கு முக்கனிகள் கிடைக்கும். அதை வச்சு பாயசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்து நம்ம வந்து வெறும் வாணலில் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். 3 கனிகளையும் இப்போ பலா, மாம்பழம், வாழைப்பழம் மூணுத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். இந்த ஃப்ரை பண்ண பாசிப்பருப்பையும் தண்ணியில் ஊற வச்ச ஜவ்வரிசியும் நம்ம குக்கரில் சேர்த்து ஒரு இந்த நம்ம எடுத்து கட் பண்ணி வச்சுருக்க இந்த 3 ஃப்ரூட்ஸையும் அது கூட சேர்த்து ஒரு 2 விசிலுக்கு வந்து நம்ம ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி நல்லா குழஞ்சி இருக்கும். இப்போ அது கூட சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு ஹாஃப் கப்பு வெல்லத்தை கரைச்சி இது கூட சேர்த்துக்குவோம். இல்லை நீங்கள் நாட்டு சக்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா இப்படி கிண்டி இப்படி பண்ணிங்கன்னா நல்லா எல்லாம் அது கூட சேர்ந்து நல்லா ஒரு பாயசம் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ வந்து நம்ம பாலையும் ஏலக்காய் தூளையும் சேர்த்துட்டு நெய்யில் வந்து முந்திரி பருப்பை வறுத்து அது கூட ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். நம்மளோட முக்கனி பாயாசம் ரெடியாக இருக்குது. இந்த வருஷப்பருப்புக்கு நம்ம முக்கனி பாயாசம் வச்சு படைக்கலாம்.